அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
Eid Mubarak guys. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஈத் முபாரக்.
வாங்க அப்படியே போவோம்.
ഇപ്പൊ നമ്മളെ எனக்கு தமிழ் தெரியல, இது நான் ஃப்ரெண்டு தமிழ் உயிர் அஜ்மல்.
மீசை இருக்கு, நாங்க ட்ரிம் பண்ணிக்கிட்டோம்.
இவன் என் ஃப்ரெண்டு மேடம், ரொம்ப நல்லவன். இவன் கூட இருந்தா எவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கலாம்.
நம்ம ஊர்ல ஃப்ரெண்டு, துபாய் ஃப்ரெண்டு, தமிழ்நாடு, நான் கேரளா. அங்க தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
நான் மலையாளத்திலே സംസാരിച്ചാൽ பெட்ரு.
இவர் பேர் வந்து அம்ராசு. அதாவது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரூமுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நான் எங்கள் ரூமுக்கு தான் வருவேன். இப்போ நாங்கள் ஒரு டீமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஈதா நாங்கள் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இருக்கோம். அதுதானே?
അതെ, ഇപ്പൊ നമ്മളുള്ളത് നിയർ ഗോൾഡ് സൂക്ക്, ദേരയിലെ ഹൃദയഭാഗം, ദുബൈന്റെ ഹൃദയം, heart heart of Dubai Deira, ദേരയിലെ gold സൂക്കിലുള്ളത്.
எஸ். இப்போ நம்ம ஃப்ரெண்டை கட்டுவோமா?
ആ ഇജാസ്, നജാഫ്, ഫയാസ്, സജ്ജാദ്.
அப்படியே ஃப்ரெண்ட் பேக்கில் எங்கள் அப்படியே நம்ம பசங்க வந்துட்டு இருக்கீங்க பாருங்க. வாங்க
நம்ம ஜபார் பாய் அதிராம்பட்டினத்துல இவர் வந்து ஒரு பெரிய புலின்னு சொல்லுவாங்க.
ரிஸ்வான். அதாவது இவர் வந்து எப்படி எப்படி புலி புலியில எப்படி வர சொல்றீங்க நீங்க?
இவர் வந்து அதிராம்பட்டினத்துல வந்து ஓன் கேப்ஸ் வச்சிருக்காப்புல.
ஆ சரி, கேப்ஸ் பேர் சொல்லாம Jabbar குரூப்பா?
ஜபார் குரூப் group of transport. இங்க வாங்க ஜபார் பாய், இங்க வாங்க பாய்.
ஓகே. வெக்கப்படுறாப்ல கேமரா, அதாவது வீடியோல வரத்து வெக்கப்படுறாப்ல.
கல்யாணம் நிச்சயம் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால மாமியார் வீட்டுல சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வைக்கப்படுறாப்புல, வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வாங்க பாய்.
வேற ஒண்ணும் கிடையாது. வாங்க இப்ப நம்ம அப்படியே உள்ள போவோமா? வாங்க உள்ள போயிட்டு அப்படியே காட்டுவோம்.
இப்போ நம்ம மால் உள்ள போறோம், அப்படியே அங்க வீடியோ காமிங்க.
இந்த மால் பேர் என்ன மாப்ள?
இது வந்து ஒன் தேரா, இது வந்து கோல்ட் சூக் மெட்ரோ ஸ்டேஷனு.
வாங்க அப்படியே உள்ள போய் பார்ப்போமா? உள்ள வீடியோ பர்மிஷன் இருக்கா?
இருக்கு இருக்கு, உள்ள போங்க உள்ள போங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே கிடைக்கும்.
இங்கேயா? இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரோம் பார்ப்போம்.
ஃபுல்லாக அந்த போறது ஃபுல்லாக பூதமலத்து டீம் போகுது.
பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வரோம் நம்ம. வெளியில இருக்கிற சுட்டிக்கு உள்ள நல்லா கூலிங்கா இருக்குப்பா. இங்க பாருங்க, நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க. அப்ப ஹாய் சொல்லுங்க.
இது தெரியாத ஆளே இருக்காது. இவர்
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
தீனு, நம்ம தீனு.
எப்படி ஹாய் சொல்லுங்க. தீங்க சிரிப்பு தான்ப்பா.
அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், கூலிங் கிளாஸ் போடாமல் வெளியே வரவே மாட்டான். மனசில் நம்ம தான் ஹீரோ அப்படின்னு நினப்பு அந்த நாய்க்கு. இதோ இவன் தான் அது.
அதாவது பாத்தீங்கன்னா கேஸ், இப்போ வந்து ஈதை முன்னிட்டு நம்ம வந்து வெளியே வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு மால்ல வந்திருக்கோம். என்னடா கிளாஸ் போட்டிருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க.
இது ஒன் தேரா மாலு தேரா பாருங்க.
கொஞ்சம் இப்போ ஈதுக்கு எப்படி போனிச்சு உனக்கு இன்னைக்கு ஈது?
இது நீ சூப்பராக போணுச்சு, வெயில்லாம் கம்மியாக இருக்கு, நல்லா போணுச்சு.
ஆனா வெயில் உண்மையிலே சூடு கம்மியா? உண்மையிலே சொன்னா சூடு சரியான கம்மி பண்ணிக்க.
இன்னைக்கு சூடு ரொம்ப கம்மிங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்க ப்ரேயர்லாம் முடிச்சு நல்லா சிறப்பாக
உண்மையிலே சூடு சரியான கம்மி. கிளாஸ் போட்டு பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ யாரும் கோவப்பட்டுறாதீங்க. என்ன மச்சான்,
இன்னைக்கு இது நல்லா சிறப்பாக போணுச்சு மச்சான். ஆமாம் சூப்பராக போணுச்சு.
உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க அப்படியே வெளியே போவோம்.
நாங்கள் அப்படியே வெளியில் போவோம். வெளியில் பாருங்க எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு காமிக்கிறோம்.
உள்ளதான் மச்சான் கூலிங்க, வெளியில கூலிங் கிடையாது. வெளியில சூடு தான்.
வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிற்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க, எல்லா ஜென்டில்மேனும் வெளியே நிக்கிறாங்க பாருங்க. வாங்க நம்ம அப்படியே போவோம்.
வருங்கால மாப்பிள்ளைகள், பூதமலத்து மாப்பிள்ளைகள், வருங்கால வருங்கால நான் மாப்பிள்ளைன்னு சொல்லலாம் அவங்களெல்லாம்.
புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி. என் பரலோக தேவதை. என்ன ஆச்சு?
உண்மையே அதாவது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சரியான சொன்னீங்க.
காலையெல்லாம்
நைட்டு நேரத்தில் என்னடா கிளாஸ் போட்டுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. என்ன வந்து என்ன சொல்றேன், நைட் நேரத்தில் கிளாஸ் போட்டுட்டு எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இங்க ஒருத்தர் பாருங்க பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கான். உண்மையிலேயே வேற லெவல் பண்ணாரு. ஆக்சுவலி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறத பார்த்தோம். சரி வெளியில போகிறத பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால வெளியே போவேணாம், சரி ரூம் பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு வருவோம் சொல்லிட்டு தான் இப்போ நேராக உள்ள கோல்டு சூக்கு நம்ம வந்தது. இங்கே பாருங்க, இந்த எங்கள் ஊர் பசங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு கெட்டு கெதற மாதிரி போட்டு ஒரு சின்ன ஒரு மீட்டிங்கை போட்டு சாயை குடிச்சிட்டு அப்புறம் இந்த மாலுக்கு வந்தோம். மாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஈது முடிஞ்சுதாங்க வரும். ஈது முடிஞ்சு அந்த வீடியோ வரும். கண்டிப்பாக மறக்காம பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க துண்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படியே ஃப்ரெண்டில் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். இங்க பாருங்க, இந்த இடம் பேர் தான் வந்து டேராவில் உள்ள கோல்டு சூக்கு, துபாயோட ஹார்ட்னு சொல்லலாம். பாருங்க பாருங்க மச்சான். அப்போ அதான் இப்போ எங்கடா போயிட்டு இருக்கோம்? எங்கே போயிட்டு இருக்கோம் நம்ம?
நம்ம என்னடா கோல்ஸு, புது கோல்ஸுக்கு போயிட்டு இருக்கோம், நியூ கோல்ஸ்.
நியூ கோல்டு சூக்கா?
ஆமா ஆமா,
வாங்க போய் பார்ப்போம். அப்படியா அங்கே என்ன மச்சான் ஃபேமஸ்? அங்கே என்ன ஃபேமஸாக இருக்கும்?
அங்கெல்லாம் கோல்டு கோல்டு கடை தான் ஃபேமஸ். வேற
அங்கெல்லாம் கோல்டு கருத்து ஃபேமஸ் தான் தெரியும்.
நிறைய இருக்கு மச்சான். அபி பேக்கரி இருக்கு, ஃபுட்டு ரெஸ்டாரண்ட், நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு மச்சான்.
ஆ சரி, ஓ அங்கே ஃபுட் கோர்ட் எல்லாம் இருக்காங்க.
வா மச்சான், அழைச்சிட்டு போய் காமிக்க மச்சான், மக்களுக்கு காமி மச்சான். அதெல்லாம்
கண்டிப்பா. ஏ மச்சான், நீ பாட்டுக்கு அகதை கட்டு அகதை கட்டுங்கிற, நம்ம கேமரா ஆன் பண்ணாலே அகது ஓடி போயிடுறாப்புல. இது எங்க போய் அகதை கட்டுறது?
வேறாப்புல ஒரு அகது வராப்புல பாரு.
இங்க இந்த வராப்புல பாருங்க, எங்க சிங்கம், எங்க தன்பான சிங்கம். இந்த பாருங்க, இந்த வராப்புல பாருங்க, எங்க தன்பான சிங்கம்.
Hey there.
வாங்க தரா.
Subscribe to my channel. And also press this bell icon.
என்ன ஆகுது மனுஷனுக்கு? கேமரா தூக்கிறேன்டா.
ஆமா,
இங்க பாருங்க, நம்ம வந்து பசங்களை எப்படி மிரட்டி வச்சிருக்கணும் பாத்தீங்கன்னா டக்குன்னு என்ன மச்சான்
இதுதான் நம்ம அகது, நம்ம சீனியர் ஃப்ரெண்டு
எங்களுக்கு எங்களுக்கு உண்மையிலே சொல்ல போனா எங்களுக்கு மூத்த காடான்னு சொல்லாமா?
குரு. ஆமா, கூத்தாநல்லூர், சிங்க சின்ன சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க.
எங்களுக்கு மூத்த குமாரி, எங்களுக்கு மூத்த குமாரி இவர் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
புது ஒரு சின்ன சிங்கப்பூர். எங்களுக்கு இந்த எங்க குரூப்லயே எங்களுக்கு வந்து அட்வைசரா இருக்கிறது யாரை பார்த்தீங்கன்னா எங்க தளபதி தான்.
இந்த வருஷம் ஈது எப்படி
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
போச்சு உங்களுக்கு சொல்லுங்க அகது.
பாத்தீங்களா, இந்த மாதிரி பேசினா ஓடி போயிடுவாப்புல, நிக்க மாட்டாப்புல. அதுதான் எங்க தலைவரை நாங்கள் பிடிச்சி வச்சுக்கிறது.
மீனா
எஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கோல்டு சூக்குங்க. அப்படி ஃப்ரண்ட்ல காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க, இதுதான் வந்து நியூ கோல்டு சூக்கு. இது ஓல்டு கோல்டு சூக் போனால் இந்த ரோடை தாண்டி கிராஸ் பண்ணி போனால் ஓல்டு கோல்டு சூக் வரும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சூடு கொஞ்சம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் குறவா இருக்குங்க. இதே சூடு இல்லாமல் கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா அவ்வளோ கூட்டம் இங்கே இருக்கும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. அதாவது இன்னைக்கு பெருநாளை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கடை லீவுங்க. முக்கால்வாசி கடை கிடையாது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லீவு தான். சில சில கடை மட்டும் தான் திறந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் மூடிருக்கு பாருங்க. எப்பா நல்லா இருக்குதுங்க, உண்மையிலே நல்லா சூடு சூடுல சூடுன்னு வச்சுருந்தா வர வர அதிகமாகுது. சரி இன்னைக்கு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். சரி எங்கேயாச்சும் வெளியே போவோம், வெளியே போய்ட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடுனால வந்து அங்கே வெளியே போகிறத விட்டுட்டு இப்போ நைட்டு தான் கிளம்பி வந்தோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு மணி இருக்கும். எட்டு மணிக்கிட்ட தான் வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி வீடியோ எடுப்போம், ஜஸ்ட் வீடியோ எடுத்து நம்ம மக்கள்கிட்ட வந்து வெளியே போகிறத காட்டுவோம். வேணாலும் ஈது நம்ம இங்கே எப்படி கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஈது முடிஞ்சு, அது வந்து தொழுது முடிச்சாச்சு. ஈது இன்னைக்கு ஃபுல்லாக முடிச்சு, இது நாளைக்கு நாளைக்கு வந்து இந்தியாவில் ஈது. எல்லாமே சிறப்பாக ஊரில் கொண்டாடுங்க. அதே மாதிரி எல்லாரும் துவா செய்யுங்க. உட்காரும் அப்படியே ஒரு இடத்துல. ஊரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல நிறைய கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் வீடியோ எடுத்துருந்தோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடுனாலே நிறைய இடத்துக்கு போக முடியல. பார்த்தீங்கன்னா நம்ம கடையை முடிச்சுட்டு போகிறதுக்கு கரெக்டாக கடை முடிச்சு எட்டு மணி ஆகுது. அதுக்கப்புறம் போய் வீடியோ எடுக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணி விடணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய மாட்டேங்குது. அதனாலேயே இப்போ பெரிய வீடியோ போட முடியலங்க. அதனால தான் பெரிய வீடியோ போகிறத வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டே கண்டிப்பாக அடுத்தடுத்தது வீடியோ பெரிய வீடியோ வரும். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஷார்ட்ஸ் போகிறோமோ அந்த அளவுக்கு பெரிய வீடியோ போடணும். கண்டிப்பாக பெரிய வீடியோ போடுறேன். ஷார்ட்ஸ் அதிகம் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸை மறக்காம நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோமா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு கிளம்பி போகணும். ஏன்னா வந்து நம்ம ஸ்டிக் கொண்டாரம் கையிலேயே எப்படி பிடிச்சி எடுத்து எடுத்துருக்கிறதுனால கை சரியான வழி கொடுக்குறாப்புல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோலாம் வரும். கண்டிப்பாக நம்ம மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அடுத்து அடுத்து ஷேர் பண்ண அடுத்தடுத்து லைக்லாம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஆளுக்கு எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடும். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் எதுவும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக மறக்காம நம்ம சேனலில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன்னாக தான் இருக்கும். எனக்கு கேட்டிங்கன்னா ஊர் பசங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இதோட இந்த ஈது விழாக்கு இதோட முடியுதுங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் கிளம்பியாச்சு. எல்லாரும் அப்படியே திக்கல் திக்கலாக பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லாம் எங்கே போனாங்க தெரியல. பசங்க எல்லாம் தேடி வந்து யாரையும் காணோம். நாங்கள் ஒரு மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க.
யாரும் நாத்தி வச்சிருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து சோசியல் ஒர்க் பண்றோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, சரியான வெயிட்டாக இருக்கு பார்த்து.
ரம்ஜான் பார்த்து ஒரு ரெண்டு மில்லியன் கொடுத்தாருன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எவ்வளவு மச்சான் வேணும் உனக்கு?
ரெண்டு மில்லியன் மச்சான்.
இந்த வீடியோ நான் அவருக்கு தனியாக அனுப்பிடுறேன் மச்சான். சூப்பர் சூப்பர் ஜெனு, சூப்பர் ஜெனு.
பொது சேவை மச்சான்.
இங்க பாருங்க, இது இப்படி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சு விட்டாங்க. இப்போ நம்ம பசங்க தான் வந்து அதை பார்த்துட்டு சரி பண்ணி வைக்கிறாங்க.
இந்த மாதிரி பொது சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால என்ன
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சொல்றதுன்னு தெரியல. அதாவது டக்குனு உங்களுக்கு பார்த்து சரி மனசு கேட்க மாட்டேங்குது உங்களுக்கு. ஏன் மச்சான் சார் மனசு கேட்க மாட்டேங்குது இந்த மாதிரிலாம் ஆகணும்னு உங்களுக்கு.
ஆமா, இப்ப சேக்கம் தான் பார்த்தீங்கன்னா பூனையை காப்பாற்றி ரெண்டு மில்லியன் கொடுத்தாரு.
சரி,
நம்ம இப்போ இந்த கல்லை நவத்தி வச்சு ஒரு மில்லியன் கொடுத்தாலும் போதும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
அந்த கல்யாணம் வந்துச்சுக்கா யாருக்கு?
அஜ்மல் வியூஸ் கொடுத்தா போதும். அஜ்மல் உனக்கு கிடைச்சா போதும்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அஜ்மல் வியூஸ் கிடைச்சாலே எங்களுக்கு போதும்.
அது நீ கை ஆட்டாத மச்சான். ஏன் மச்சான் கை ஆட்டாத? கேமரா சேர்ந்து ஆடுமாப்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வீடியோ முடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தா கடைசியில். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ முடிச்சிருவோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். வீடியோ முடிச்சிருந்தா எப்போதும் நம்ம சொல்றது
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
Like and share subscribe comment எல்லாம் பண்ணுங்க. இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய். அண்ணா நம்மளோட அந்த ஹாய் மக்காசுங்கிற அந்த இன்ட்ரடக்ஷன் நான் கொடுக்கலங்க, கொடுக்காமே நார்மலாக பேசிட்டு போயிட்டேன். அதான் ரொம்ப நாள் வச்சுட்டு பெரிய வீடியோ போட்டு எப்படி பேசணும் அப்படிங்கிறதே மறந்து விட்டேன். ஓகேங்க, பாய்.